ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையில நல்ல சுகமாய் இருப்பீர்களாக, மனரம்யமாய் இருப்பீர்களாக. மனரம்யமாய் இல்லாதவர்கள் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொள்வீர்களாக. தேவ பிரசன்னம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்வதாக. Praise the Lord. இந்த நாளிலே 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட பல பெயர்களிலே ஒரு பெயர் தேவனுடைய பிள்ளைகள். அந்த தேவனுடைய பிள்ளைகள் என்கிறதான பெயர் நமக்கு எப்படி கிடைத்தது? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பி நமது மேல் பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு நான் உங்களிடத்தில் வாசிக்கிறது 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தின் 2ஆம் வசனத்தை திரும்ப உங்களுக்கு வாசிக்கிறேன். பிரியமானவர்களே, இப்பொழுது, அதாவது இப்பொழுது என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு பாராட்டின அன்பின் நிமித்தமாய், அவர் நம்மை மீட்டுக் கொண்டது நிமித்தமாய் இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதாவது as we live in this world, as we walk in this world, as we follow the Lord in this world, உலகத்தில் ஆண்டவராகிய கர்த்தரை நேசித்து அவரை பின்பற்றி அவருடைய சுவிசேஷத்தை மற்றவர்களுக்கு அறிவித்து வாழும்போது நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இப்பொழுது இருக்கிறோம். இந்த உலகத்துல இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆனால் அவர் வெளிப்படும் போது, ஆண்டவராகிய கர்த்தர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாய் நாம் அவரை தரிசிப்போம். நாம் ஒரு நாள் அவரை பார்ப்போம். இதுவரை நாம் அவரை நேருக்கு நேர் பார்த்தது கிடையாது. ஒருவேளை தரிசனங்களிலே பார்த்திருக்கலாம், ஆனால் நேருக்கு நேர் பார்த்தது கிடையாது. ஆனால் ஒரு நாள் வருகிறது. அந்த நாள் எப்படி என்று கேட்டால், எவ்விதமாயிருப்போம் என்று இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் பொழுது தம்முடைய ஜனங்களை தம் பட்சமாய் சேர்த்துக்கொள்ள அவர் வரப்போகிறார். அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்போம். அவர் இருக்கிற வண்ணமாகவே. Praise the Lord. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது அவரை குறித்து வேதத்தில் சொல்லும் பொழுது அவர் பதினாயிரங்களில் சிறந்தவர் என்று சொல்லியிருக்கிறது, சாரோனின் ரோஜா என்று சொல்லியிருக்கிறது, பள்ளத்தாக்கின் லீலி புஷ்பம் என்று சொல்லியிருக்கிறது, எல்லாரை காட்டிலும் அழகு மிகுந்தவர் என்று குறித்து அவரை பற்றி சொல்லியிருக்கிறது. அவரை நான் கண்கொண்டு இதுவரை கண்டதில்லை. ஆனால் அவர் வெளிப்படும் பொழுது என்னை சேர்த்துக் கொள்ளத்தக்கதாக அவர் வரும்போது அவரை நான் இருக்கிற வண்ணமாய் தரிசிக்க போகிறேன். அப்படி நான் தரிசிக்கும் போது, தரிசித்து விட்டு நான் என்னை பார்த்தால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அவரை பரிசுத்தமாய் பார்த்துட்டு என்ன பார்த்தா நான் பரிசுத்தமாய் இருப்பேன். அவர் சாரோனின் ரோஜாவாய் பார்த்துட்டு என்ன பார்த்தா நான் சாரோனின் ரோஜாவாய் இருப்பேன். அவரை பதினாயிரங்களில் சிறந்தவராய் பார்த்துவிட்டு என்னை பார்த்தால் நான் பதினாயிரங்களில் சிறந்தவராய் இருப்பேன். இப்படிப்பட்டதான ஒரு பெரும் ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார்.
அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதான ஒரு காரியத்தை சொல்கிறார். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனும், யாரா இருந்தாலும் சரி, இப்படிப்பட்ட நம்பிக்கை யார் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அவர் சுத்தம் உள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கிறான். அல்லேலூயா. அப்போ நமக்கு ஒரு நல்ல பெரிய பிரகாசமான எதிர்காலம் இருக்கிறது. அவரோடு கூட நித்தியமான வாழும் காலம் நமக்கு உண்டாயிருக்கிறது. அவரோடு கூட அவரை போலவே இருக்க போகிற நாட்கள் நமக்கு வர இருக்கிறது. இப்படிப்பட்ட நம்பிக்கையுடைய நாம் அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நம்மையும் பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள காலை வேளையில ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, தந்த இந்த நல்ல வார்த்தைக்காய் நன்றி. ஆண்டவரே, நாங்கள் சீக்கிரமாய் உம்மை பார்க்க போகிறோம் என்று அறிந்திருக்கிறோம். உம்மை இருக்கிற பிரகாரமாய் நாங்கள் பார்க்க போகிறபடினாலே உம்மை போலவே இருக்க போகிறோம். இந்த நம்பிக்கை எங்களுக்குள்ள இருக்கிறதுனாலே நீர் பரிசுத்தராக இருக்கிறது போல நாங்களும் பரிசுத்தராக இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணும். நீர் அதை செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும். இந்த நாள் முழுவதும் எங்களுடைய யாத்திரைகள், போக்கு வரத்து எல்லாத்திலும் உம்மையே நினைத்து கொண்டிருக்க, உம்முடைய சாயலை நாங்கள் தரிக்கப் போகிறோம் என்கிற அந்த நன்றி அறிதல் உள்ள பக்தியோடு கூட நாங்கள் நடக்க ஒத்தாசை பண்ணும். இப்படி செய்தபடியாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அவரை போலவே இருப்போம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நம்பிக்கை உள்ள எவனும் அவர் பரிசுத்தராக இருக்கிறது போல தன்னையும் பரிசுத்தவானாய் காத்துக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.